வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்துதான் உயர்வு தாழ்வு எல்லாமே. ஒரு கிரகம் நன்மையை செய்ய வேண்டும் என்றால் அந்த கிரகம் நன்மையான இடத்திலும் நன்மையான அமைப்பிலும் இருக்க வேண்டும். ஒரு கிரகம் நல்லது செய்யணும், சுப கிரகங்கள் பார்த்தா தான் நல்லது, அசுப கிரகங்கள் பார்த்தா கெட்டது அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நிச்சயமா கிடையாது. ஒரு கிரகம் நன்மையை செய்யணும் அப்படின்னா அது லக்கணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கிரகம் யார், அது லக்கணத்திற்கு எப்படி அமர்ந்து இருக்கிறது, மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு எப்படி அமர்ந்து இருக்கிறது, கெதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்துக்கு நட்பு கோள், அந்த கிரகத்துக்கு யோக கிரகத்தோட தொடர்பில் இருக்கிறதா, அந்த கிரகத்தின் அவயோக கிரகத்தோட தொடர்பில் இருக்கிறதா, இதெல்லாம் தான் பார்க்கணும். இதை பார்த்து தான் ஒரு கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமான்றது தீர்மானிக்கப்படுது. சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது என்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியாக ஏற்கனவே நிறையா கடன் பிரச்சனையாக இருந்தது. இப்போ வந்து குருதசை ஆரம்பிச்சுட்டு ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போ வரக்கூடிய காலகட்டம், வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணார். ஸோ அவர் ஜாதகத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்திற்கு 5இல் சனி, 6இல் ராகு, 12இல் கேது, 9ஆம் இடத்தில் குரு செவ்வாய், 10ஆம் இடத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன், 11இல் புதன். அட் பிரசன்ட் நடைமுறை குரு திசையில கேது புத்தி ஓடிட்டு இருக்கு. சரி, இந்த ராகு இதுக்கு முன்னாடி நடந்த ராகு தசை, ராகு 6ல இருந்தாலும் நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், 6ல ராகு நிற்கிறாரு, ஸோ கடன் பிரச்சனை கொடுத்துருக்கோம். அது உண்மையா இருந்தாலும் சரி பொய்யா இருந்தாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் உண்மை என்னமோ அவருக்கு கடன் பிரச்சனை ராகு திசையில இருந்தது தான், அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. சரி, இப்போ இந்த ராகு தசை கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்றது ஓகே. சரி, ராகு திசையில கடன் பிரச்சனை இருந்தது, ஆனாலும் வருமானமும் இருந்தது. இந்த ராகு 6ல் இருந்தால் ராகு தசை 18 வருஷம் நடந்தது. 18 வருஷம் அவருக்கு கடன் பிரச்சனையும் இருந்தது, கடனும் இருந்தது, அதுக்கேற்றப்ப வருமானமும் வந்துட்டு இருந்துச்சு. ஒன்றும் ரொம்ப கடன் பிரச்சனை ஊரட்டு ஓடுறதோ ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலை இல்லை, வருமானமும் இருந்தது, அதுக்கு ஏற்றாற்போல் கடன் இருந்தது. சரி, இந்த குரு தசை ஆரம்பிச்சிருந்திருக்கு எப்படி இருந்திருக்கும்? லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி, ராசிப்படி பார்த்தாலும் பஞ்சமாதிபதி, பஞ்சம அஷ்டமாதிபதியாக வந்தாலும் சிம்ம ராசிக்கு யோகாதிபதி தான். ஸோ விருச்சிக லக்கணத்துக்கு தன பஞ்சமாதி இரண்டு ஆதிபத்தியமும் சுப ஆதிபத்தியம் பெற்ற அந்த சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு உச்சத்தாரையில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட குரு மங்கள யோகத்தில் அமர்ந்து நிற்கிறார். உண்மைதான்.
ராசிப்படி பார்த்தாலும் ராசிக்கு பஞ்சமாதிபதி, ராசிக்கு சுக பாக்கியாதிபதினு சொல்ற செவ்வாயோட அமரப்பெற்று இருப்பது அப்படின்றது சிறப்பு தான். சரி, இதெல்லாம் ஓகே, நல்லா வரணும், நல்லா ஒரு எடுத்து பிரமிப்பாக நம்ம பேசலாம். பட் இந்த இடத்துல குருதசை நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னா இந்த இடத்துல குருதசை முழுக்க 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 கெடுபலனை மட்டும்தான் செய்யும். நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி அதுதான். அவர் என்ன கேட்டார், சார் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா. சார் ராகு தசையில உங்க கடன் பிரச்சனை இருந்திருக்கும், அது வேற, ஆனால் நல்லா தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த குரு தசை உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னியிலிருந்து படிப்படிப்படியாக பொருளாதார வீழ்ச்சியும் தொழில் ரீதியாக நிறைய நஷ்ட கஷ்டங்களை ஏற்பட்டு மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்றத நான் அவர்கிட்ட கேட்ட ஒரு விஷயம். அவர் அதான் சொன்னார், ஆமாம் சார், இந்த குரு தசை வந்ததுலேருந்து எனக்கு நிறையா பிரச்சனை இருந்தது. எனக்கும் பேசிக்காக அவர் என்ன சொன்னார், நிறைய நானும் பேசிக்காக ஜோசியெல்லாம் பார்ப்பேன், எனக்கு அந்த இது தெரியும், நிறைய பேர் வீடியோஸ் பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது ராகு தசை இப்படி இருந்தது, குரு தசை நல்லா டாப்பாக இருக்குன்னு சொல்லி குரு தசை சுயபுத்திரியே என்னோட பிஸ்னஸை என்லார்ஜ் பண்ணேன், பார்ட்னர்ஸோட சேர்ந்து கடனை வாங்கி இன்னும் நல்லா என்லார்ஜ் பண்ணி பெருசாக ஆரம்பித்தேன். பட் இன்னைக்கு வரைக்கும் இன்னும் ஆரம்பிச்சுட்டு மேற்கொண்டு ரொம்ப கீழ்நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கனே தவிர உயர்நிலைக்கு வரவே இல்லை. ஏன் சார், என்ன காரணம், லக்கணம் தப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அவரே அவர் கேட்கார். அவர் ஜாதகத்தை அவருக்கே சந்தேகம் வந்துருச்சு. ஏன் சார் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் குரு யோகாதிபதி தானே, குரு வந்து அதுவும் பாக்கியஸ்தானத்தில் முதல் தர யோகாதிபதி உச்சமாக இருக்கார், குருமங்கள யோகத்தில் இருக்கார், குருவை எந்தவித அசுபதரமும் பார்க்கலையே, ஏன் வந்து கெடுத்துருச்சு? ஸோ அதனால் லக்கணம் தப்பாக இருக்குமான்னு அவருக்கே அவர் ஜாதகத்து மேலே ஒரு சந்தேகம். நிச்சயமாக கிடையாது சார், உங்கள் ஜாதக கட்டத்துக்கு விருச்சக லக்கணம் தான் தன பஞ்சமாதி முதல் தர யோகாதிபதி குருவோட திசை தான். ஆனால் உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக அந்த குரு பகவான் கொடுக்கவே மாட்டார், அவயோகத்தன்மை தான் கொடுப்பார். குருவின் ஆதிபத்தியம் என்னன்னா தனஸ்தானமும் பஞ்சமஸ்தானம் தான். ஸோ தனஸ்தானம் இந்த இடத்துல எவ்வளோதான் நீங்கள் பொருளாதார உச்சத்தில் இருந்தாலும் பொருளாதார வீழ்ச்சி அடையணுன்றதான் இந்த குரு தசையில் உங்களோட பலனே. அது மாதிரி ஐந்தாம் இடம்ன்றது மனசு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த மனசுன்றது கஷ்டப்படணும், மனநிலை ஒரு நிலையாக இருக்குது, மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணும், இல்லை குழந்தை வழியில் பிரச்சனை வரணுன்றது தான் விதி. ஸோ அதனால் லக்கணம்லாம் சரி தான். ஆனால் இந்த குரு தசை உங்களுக்கு சிறப்பினை கொடுக்காது. குரு தசையில் இப்போ நடக்கிறது கேது புத்தி நடந்துட்டு இருக்கு, அடுத்து வர சுக்கிர புத்தி. இந்த குருவில் சுக்கிரன் தாண்டுற வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு சாதக தரையில் இருக்காது. அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி சந்திர புத்தியான ஒரு அளவுக்கு நன்றாக இருக்குமே தவிர்த்து, இருந்தாலும் குரு தசையை காட்டிலும் மிகப்பெரிய யோகமான வாழ்க்கை வாழக்கூடிய ஐஸ்வர்யம் நிச்சயமா இல்லை. ஏன், என்ன காரணம்? குரு தசை லக்கணத்துக்கு யோகம் தானே, ஏன் சிறப்பினை கொடுக்குற? ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் நன்மையை செய்ய வேண்டும் என்றால் அந்த கிரகம் நன்மை கிரகமா தீமை கிரகமான்னு பார்க்கவே பார்க்காதீங்க. அந்த கிரகம் எங்கே நிற்கிது அப்படின்றதான் விஷயம். ஒரு யோக கிரகமா அந்த லக்கணத்தை யோகமான இடத்துல நிறைஞ்சு நிற்கணும். அதே ஒரு கிரகம் அவயோக கிரகமா தான் அந்த லக்கணத்தை அது மறைஞ்சு நிற்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். ஒரு தசை நடக்கக்கூடிய கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னா அந்த கிரகம் ஃபர்ஸ்ட் யார்? நன்மை கிரகமா நிறைஞ்சு நிற்கணும், தீமை கிரகமா மறைஞ்சு நிற்கணும். இது ஃபர்ஸ்ட். அது லக்கணத்துக்கு. அதே மாதிரி ராசிக்கு எப்படி இருக்கணும் பார்க்கணும். அதான் விதி மதின்னு சொல்லுவாங்க. விதினா என்னன்னா லக்கணம், மதினா என்னன்னா ராசி. விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, விதினா லக்கணம், லக்கணத்துக்கு சரியா இல்லை அப்படின்னா மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு சரியா அமர்ந்திருந்தா இந்த விதியை அந்த மதியால் வெல்லலாம். அதுதான் இதோட அர்த்தமே. ஸோ அப்போ மதிக்கு எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். இந்த இடத்துல விதிக்கு லக்கணன்றது என்ன? குரு இல்லை, சாரி, லக்கணன்றது விருட்ச லக்கணம். விருட்ச லக்கணத்துக்கு குரு தசை நடக்குது. குரு லக்கணத்துக்கு யோகாதிபதி தான், அதில் மாற்று கருத்துல உச்சம்தான். தனபஞ்சமாதிபதி முதல் தர யோகாதிபதி போய் பாதகத்தில் அமர்ந்திருக்கார். இது மிகப்பெரிய டிராபேக், மிகப்பெரிய மைனஸான ஒரு விஷயம். ஒரு யோகாதிபதி நிறைஞ்சு நிற்கணுமே தவிர மறைந்து நிற்கக்கூடாது. இந்த இடத்துல அவர் மறைஞ்சு கூட நிற்கல, அவர் வந்து கெட்டு தான் நிற்கிறார். ஒரு பாதகஸ்தானம் அப்படின்றது பாதகாதிபதி ஒரு லக்கணத்து பாதகாதிபதி பாதகத்தன்மை செய்வார் அப்படின்றத விட பாதகஸ்தானம் நிச்சயமா செய்யும். அது அந்த இடத்துல என்ன கிரகம் நிற்குதுன்றது இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல குரு 2 சுபாதிபத்தியம் பெற்றது. குரு முதல் தர யோகாதிபதி, சாதகத்தாரில் உள்ள கிரகம் இந்த லக்கணத்துக்கு பாதகத்தில் அமர்ந்தால் ஒருபோதும் சாதகத்தை செய்யவே செய்யாது, பாதகத்தை மட்டும்தான் செய்யும். இதுதான் விஷயம். இந்த இடத்துல ஒரு உச்சம், அவர் பாக்கியஸ்தானம். சார் அது பாக்கியஸ்தானம் தான், நான் மாற்று கருத்துல பாக்கியம் தான் இருந்தாலும் அது ஒரு பாதகஸ்தானம் தான். அப்போ இவர் பணம் எல்லாம் தனஸ்தானம் ஃபுல்லாக பாதகத்துல தான் போய் அமர்ந்துருக்கு. நடைமுறையில் குருவோட தசையே நடக்குது. அப்போ டெஃபினட்டாக இவர் என்னதான் சம்பாதிச்சாலும் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படணுன்றது விதி. 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம், தொழிற்ஸ்தானத்து விரயஸ்தானம் தான் குரு நின்று தசை நடக்குது. அப்போ தொழில் ரீதியாக விரயம் ஏற்படணுன்றது அமைப்பு. நம்ம இதெல்லாம் பார்க்காம 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், குரு மங்கள யோகம், குரு உச்சம் எல்லாமே உண்மைதான். அந்த குரு நல்லது செய்யுமா தீமை செய்யுமா, அதுதான் கணக்கு. டெஃபினட்டாக இந்த இப்படி இருந்தால் தீமையை மட்டும்தான் செய்யும், ஒருபோதும் நன்மையை செய்யாது. சரி, விதிக்கு கெட்டு போச்சு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது மதி என்று சொல்லக்கூடிய சந்திரன். சந்திரன்றது என்ன? சிம்மம், சிம்ம ராசியாக தான் சந்திரன் விழுந்திருக்கார். ஸோ அப்போ சந்திரனுக்கு அந்த குரு யார்? பஞ்சம அஷ்டமாதிபதி. பஞ்சமாதிபதி சிம்ம ராசிக்கு யோகாதிபதி, அது மாற்று கருத்து இல்லை. அது கூடின கிரகம் அது செவ்வாய், சிறப்பு தான். ஆனால் அந்த செவ்வாய் சிம்ம ராசிக்கு யோகாதிபதி தான். ஆனால் சிம்ம ராசிக்கு 2 யோக கிரகங்கள் ரெண்டுமே ராசிக்கு 12ல போய் கெட்டது அப்படின்றது சிறப்பு கிடையாது. லக்கணப்படி யோக கிரகம் பாதத்தில் அமைஞ்சிச்சு, ராசிப்படி யோக கிரகம் ராசிக்கு 12ல போய் மறைஞ்சு போச்சு. அப்போ இந்த இடத்துல நிறைந்து நிற்க வேண்டிய அந்த குரு நிறைந்து நிற்காமல் மறைந்து நின்றதால் இந்த குரு திசை முழுக்க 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 அசுப பலனை மட்டுமே செய்யுமே தவிர சுப பலனை ஒருபோதும் செய்யவே செய்யாது. இதுதான் விஷயம். இந்த இடத்துல அவர் கேட்ட கேள்வி, இல்லை சார் சப்போஸ் லக்கணம் தப்பாக இருக்குமா அப்படின்னா, லக்கணம் இல்லை நிச்சயம். ஒருத்தர் ஆல்ரெடி சொல்ல வேற ஒரு ஜோசியர்கிட்ட கேட்கும்போது அவர் அப்படி சொல்லியிருக்காரு, மாற்று இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக கிடையாது. இது நிறைய பேர் என்ன சொன்னா துலா லக்கணமாக இருக்கலாம். ஏன்னா துலா லக்கணமாக இருந்தால் வந்து குரு வந்து 6 கூடிய அதிபதியாக வருவார், அதனால தான் அவருக்கு வந்து பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுத்துறது, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லலாம். நிச்சயமாக கிடையவே கிடையாது. விருட்ச லக்கணக்காரர்களுக்கு குரு 9ஆம் இடத்தில் தசை நடத்தக்கூடிய எந்த நீ விருட்ச லக்கணத்து யார் ஜாதகமாக இருந்தாலும் சரி, விருட்ச லக்கணத்துக்கு 9ல குரு இருந்து தசை வந்தால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, 9ல குரு இருந்தாலே அவர் பொருளாதார வீழ்ச்சி அடையும் நான் சொல்ல வரல. அந்த இடத்துல தசை வரணும், குரு தசை வந்தால் நிச்சயமா வீழ்ச்சி ஏற்பட்டே தீரும், அது எந்த நிலையில் இருந்தாலும் சரி. லக்கணத்துக்கும் குரு பாதகத்தில் அமர்ந்திருக்கார், ராசிப்படியும் குரு பாண்டில் ராசிக்கு பாண்டில் மறைந்து நிற்கிறார். இவ்வாறு அமர பெற்றிருந்தால் நிச்சயம் குரு தசை அவருக்கு ஒருபோதும் சிறப்பினை கொடுக்காது. இந்த ஜாதகம் இல்லை சார், நீ எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, விருட்ச லக்கணத்துக்கு 9ல குரு வந்து ராசிக்கு அந்த குரு கெட்டிருந்தார் அப்படின்னா நிச்சயமா குரு தசை சிறப்பினை கொடுக்காது.
குரு வந்து விருச்சிக 9ல இருந்தாலே சம்பாதிக்க மாட்டார்களான்னு சொல்லலை, குரு தசை சிறப்பினை கொடுக்காது. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி, அப்போ இவருக்கு இது எப்போ அவருக்கு இவர் சொன்னக்கூட பிரச்சனை, இப்போ குரு தசை கேது ஓடுது, அடுத்து வர்றது குருவில் சுக்கிரன். சுக்கிரன் லக்கில் 10ல் அமர்ந்திருக்கார், சூரியனோட அமர்ந்திருக்கார், சந்திரனோட பின்னப்பட்டிருக்கார் அப்படின்னாலும் குரு தசையில் சுக்கிர புத்தி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை கை வச்சிங்க அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு அவரே ஆப்போசிட் பிளான்ட்டாக தான் சுக்கிரன் வருவார். 2ஆம் இடம் தனஸ்தானத்து 6 கூடிய அதிபதியாக சுக்கிரன் வருவார், 8 கூடிய அஷ்டமாதிபதியாக சந்திரன் வருவார். நான் லக்கணத்துக்கு சொல்லுங்க, 2ஆம் இடம் தனஸ்தானம் சொன்னேன். அப்போ நிச்சயமாக அடுத்த ஒரு குரு தசையில் சுக்கிர புத்தியும் பொருளாதார வீழ்ச்சி அடையணும், பொருளாதார வளர்ச்சின்றது நிச்சயமாக இல்லை, தொழில் ரீதியாக கஷ்டப்படணுன்ற அமைப்பு இந்த இடத்துல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. அப்போ அடுத்து வர சுக்கிர புத்தியில இந்த இடத்துல சிறப்பினை கொடுக்காது. அடுத்து வரதான் சூரிய புத்தி. சூரிய புத்தியில தான் ஓரளவுக்கு அது படிப்படிப்படியாக முன்னேற்றம் வரும். என்ன காரணம்னா குருவில் சூரியன் லக்கணத்துக்கு ரெண்டுமே சுபதில் இருந்தது. குருவுக்கு அந்த சூரியன் அழகாக மறையாமல் லக்கணத்துக்கும் மறையாமல் லக்கணத்தை அந்த சந்திரனோட பின்னப்பட்டு லக்கணத்துக்கு 9 10 என்று சொல்லி தர்மகர்மாதிபதி யோகத்தில் அந்த சந்திரன் சூரியன் நிற்கிறனால் குரு தசையில சூரிய புத்தி, குரு தசையில சந்திர புத்தி, குரு தசையில செவ்வாய் புத்தி, இதெல்லாமே ஓரளவுக்கு படிப்படிப்படியாக முன்னேற்றகரமாக இருக்கும். செவ்வாய் புத்தி நல்லா இருக்குமா சார்? செவ்வாவும் பாதத்தில் தான் நிற்கிறார் அப்படின்னு ஒரு டவுட் வரும். செவ்வாய் பாதத்தில் நின்றாலும் கூட இந்த இடத்துல செவ்வாய் 6 கூடிய ஆதிபத்தியமாக வருவார். ஸோ அப்போ ஒரு அசுபாதிபத்தியம் போய் பாதத்தில் இருந்தால் பெரிய கெடுபலனை செய்யாது. ஆனால் இந்த இடத்துல குரு வந்து இரண்டுமே சுப ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் போய் பாதத்தில் வந்தால் பாதத்தை தான் செய்யும், ஒருபோதும் சாதகத்தை செய்யவே செய்யாது. ஸோ அப்போ இதான் விஷயம். ஒரு கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமானா அது விதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்தை எப்படி இருக்குது, மதி என்று சொல்லக்கூடிய ராசிக்கு எப்படி இருக்குது, தெதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் யாருடன் சேர்க்கை பெற்றிருக்கு, யாருடன் பார்வை பெற்றிருக்கு, இதெல்லாம் வச்சு தான் ஒரு கிரகம் நன்மையை செய்யுமா தீமை செய்யுமான்றது சொல்லப்படுகிறது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.